திருமணம் செய்து தர்பித் எதிர் வெற்றி அடைந்து கொள், இல்லை என்றால் உன் கரம் நாசமாகட்டும். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, மனைவியே அல்லாஹ் அங்க சொல்ல சிலையும் எத்தஃபக்கவுங்கிறான். நபிகள் நாயகம் திருமணத்தை சொல்லும் பொழுதும் என்ன சொல்றாங்க? கல்வியை சொல்றாங்க. ஏனென்றால் ஒரு கொள்கையின் பால் இருவருக்கும் ஒரு கல்வி வந்தால் அவர்கள் இவரிடம் சொல்வதும் இவர்கள் அவரிடம் சொல்வதும் ஒரு கொள்கையின் கீழே வருவாங்க. ஒரு கொள்கையின் கீழே வந்தால் எந்த கொள்கையின் கீழே வரணும்? ஒரு மூமினு அல்லாஹ் ரசூல் சொன்ன கொள்கை கீழே வரணும். கொள்கை தானே, வேற ஒரு கொள்கையா கடைபிடிக்க முடியும். அந்த கொள்கையின் கீழே வந்தால் கருத்து வேறுபாடு எல்லாம் குறைந்து விடும். அப்ப கல்வியையும் என்ன செய்யறாங்க? ஆர்வப்படுத்துறாங்க. அதோட சேர்ந்து அழகு, பாரம்பரியம் எல்லாம் கிடைச்சிட்டுன்னா அது ஒரு அதிர்ஷ்டம். ஆனால் இதுவே என்ன செய்யக்கூடாது? பேசிக்கா பார்க்கக்கூடாது. கல்வி முக்கியம். ஒருத்தர் ஒருத்தர் கொள்கையை மாற்றிக் கொள்வது ஒன்றும் பெரிய கடின கஷ்டமான ஒரு விஷயம் கிடையாது. நேற்று வரைக்கும் தொழாம ஒருத்தர் இருந்திருக்காங்கன்னா அல்லாவுக்காக மாத்திக்கிற வேண்டியதுதான். மலையில போய் கொடியை நாட்ட போறாங்க கஷ்டப்பட்டு, இன்னமல் அமால் நியத், அவங்களுடைய நியத்தை மாத்திக்குவாங்க. அல்லாஹ் ரெண்டு உள்ளங்களுக்கு விரல்களுக்கு மத்தியில தான் கல்வை வச்சிருக்கான். நம்ம மாறணும்னு முடிவு பண்ணிட்டா மாத்தி விட்டுருவாங்க. அப்ப என்ன செய்யணும்? கணவன் மனைவி என்ன செய்யணும்? விட்டு கொடுக்கிற தன்மையும் கொள்கையில உறுதியும் இருக்கணும். அது போக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா பொறுமையும் ரொம்ப முக்கியம். ஏன்னா என் ஸ்டேஜ் கல்யாணம் முடிச்சிருப்போம். இது ஒரு அறிவுரையா. குர்ஆனுங்கிறது என்னது? கல்லா இன்னஹா ததுக்கிரா ஃபமன் ஷாஅ தக்கரா. இது அறிவுரையை தவிர வேறொன்றும் இல்லை. விரும்பியவர் என்ன செய்யலாம்? படிப்பினை பெறலாம். அப்போ பொறுமைங்கிறது முக்கியம், உறுதிங்கிறது முக்கியம். அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுறான்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்பிரு வஸாபிரு வராபிது வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நம்பிக்கை கொண்ட மக்களே, சகிப்புத்தன்மையோட இருங்க. பெரிய பணக்காரன் ஆகணுங்கிறது ரெண்டாவது விஷயம். அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, சகிப்புத்தன்மையோடு இருங்க, சகிப்புத்தன்மையில் ஒருத்தரை ஒருத்தர் மிகைத்து விடுங்கள், லல்லக்கும் அதில் உறுதியாக நில்லுங்கள், துஃப்லிஹூன் வெற்றி பெறுவீர்கள். அப்ப என்ன சொல்லணும்? புதுமண தம்பதிகள் குடும்பத்துக்குள்ள புதுசா வந்திருப்போம். அப்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கிறணும். எடுத்த எடுத்து என்ன செஞ்சிடக்கூடாது, யாரிடம் என்ன செய்யணும், அதிக பிரச்சனை இல்லாம சுமூகத்தை என்ன செய்யலாம், குடும்பத்தை கொண்டு போய்விடலாம். அந்த மாதிரி என்ன செய்யணும், வாழ்க்கையை கொண்டு போகணும் என்பதையும் சொல்கிறான். அது தவிர பொறுமையில என்ன செய்யணும், ஒருத்தரை ஒருத்தரை போட்டி போட்டு ஜெயிக்கணும். மனைவிட்ட ஒரு கொள்கை, அல்லாஹ் ரசூல் பக்கம் வந்துடும். என்ன அல்லாஹ் ரசூல் சொல்றான்னு பாரு அப்படின்னு சொல்லி பொறுமையான முறையில டீல் பண்ணா என்ன செய்யலாம், குடும்பத்தை சுமூகத்தை என்ன செய்திடலாம், கொண்டு போய்விடலாம் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு வழிகாட்டுகிறாங்க. இறுதியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் நிறைவு பெறுகிறேன்.
வல்லதீன யகூலூன ரப்பனா, அதாவது கல்யாணம் முடிச்சிட்டு கல்யாணம் முடிச்ச தம்பதிகளாகட்டும் கணவன் மனைவிகளாகட்டும் எப்படிப்பட்ட அறிவுரையை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்றால், வல்லதீன யகூலூன மேலும் கூறுவார்கள், ரப்பனா எங்கள் இறைவா, ஹபலனா மின் அஸ்வாஜன் வ துர்ரியாத்தினா எங்கள் மனைவியையும் என்னுடைய மனைவியையும் துர்ரியாத்தினா என்னுடைய வாரிசையும் குர்ரத ஐனுன் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. துவா கேட்கணும். அல்லாட்ட துவா கேட்பது எப்படி ரொம்ப பிரியமான ஒன்று. அப்ப மனைவி பிள்ளைகளுக்காக அவங்க என்ன செய்யணும்? கண் குளிர்ச்சி, வயனிகா எங்கள் கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. வஜ அல்நாளில் முத்தகீன இமாமா, என்னை எப்படி ஆக்கணும்? அஞ்சு, அதாவது உனக்கு அஞ்சு கெட்டவர்கள் இருப்பாங்களா அவங்களுக்கு என்னை முன்னோடியாக ஆக்குவாயாக. எப்படிப்பட்ட பிரார்த்தனை பாருங்க. இங்கேயும் தைரியம், முன்னோடி ஆக்குறது இமாமா. ரெண்டு பேரும் எப்படி கேட்க சொல்றாங்க? மனைவியும் கேட்கணும், கணவனும் கேட்கணும். அப்ப ரெண்டு பேருடைய உறவுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமை, ஒரு பாலங்கள் இருந்தா என்ன செய்யும்? வண்டியை லேசாக கொண்டு போயிடணும். புதுமண தம்பதிகள் எப்படி இருக்கிறீர்களோ அதே போல என்றென்றும் புதுமண தம்பதிகளாக இருந்து வாழ்க்கை செல்வ செழிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி உங்களுக்கு என்னுடைய வாழ்த்தை பாரக்கல்லாஹ் மேலும் ஒரு முறை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகர் தகவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.